கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் இல்லாமல் சூப்பராக 10 நிமிஷத்தில் ஒரு அவசர வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இதுக்கு 4 பிரெட் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணீரில் நனைச்சி இந்த மாதிரி இன்னொரு பாத்திரத்தில் உதிர்த்து போட்டுக்கோங்க. இது கூட பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், துருவன ஒரு கேரட், காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, சின்னதாக ஒரு தக்காளி பழத்தை பொடி பொடியாக அதையுமே கட் பண்ணி சேர்த்துருங்க. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சேர்த்துருங்க. கூட ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிருங்க. இதுக்கு தண்ணீர் சேர்க்க தேவையில்லை. இப்போ பிசைஞ்ச இந்த மாவை ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஷேப்பில் நீங்கள் வந்து இந்த மாதிரி தட்டிக்கலாம். நான் வடை ஷேப்லேயே தட்டிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க பொன்னிறமானதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா அருமையான பிரெட் வடை ரெடி. டக்குன்னு கெஸ்ட்டு வந்தால் கூட உளுந்து ஊற வைக்கல, பருப்பு ஊற வைக்கலன்னு அவசரமே இல்லைங்க. டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.